Welcome to M T G stories. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம AK சார், அதாவது நம்ம Thala அஜித் நடித்த Mankatha அவரோட ஐம்பதாவது படம் இருக்குல்ல, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போ கில்லி ரிலீஸ் பண்ணுற மாதிரி மங்காத்தாவும் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஒரு பர்த்டேக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போட்டுடலாமேன்றதுக்காக தான் அந்த Mankatha வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்போ வந்து நான் ஒரு ரெண்டாவது படிச்சுட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவதுனா அப்போ ஒரு எவ்வளோ ஒரு ஒம்பது வயசு இருக்கும். இப்போ செகண்ட் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ படிக்கும்போது கூப்பிட்டு போனாங்க. அது என்ன தியேட்டர்னு கூட ஞாபகம் இல்லை. ஆனால் யார் யார் கூட பார்த்தேன்னா, எங்கள் அம்மா, அப்புறம் எங்கள் கசின் பையன் ஒருத்தன் கூட பார்த்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான் நினைக்கிறேன், I think. ஆமாம், அவன் ஃப்ரெண்டு அவனோட அம்மா. ஸோ இவங்களாம் தான் பார்த்தோன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஃபஸ்ட் டேலாம் பார்க்கல, கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன். ஏன்னா அது ஃபேமிலியோட பார்க்கும்போது நம்ம என்ன ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் பார்த்துட்டு இருப்போம் அந்த டைமில். ஸோ அப்போ பார்த்தேன். பார்க்கும்போது நமக்கு வந்து எதுவும் தெரியல. நம்ம அஜித் வந்து போலீஸ் ஆஃபீஸர்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கொள்ளடிப்பார், கடைசியில் ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க, போலீஸ் திருட எதுக்கு ஒன்று சேர்றாங்க, ஒன்றும் புரியாமல் ஒரு தெரியாத ஒரு சின்ன குழுவாக இருந்தேன். அப்போ என்ன புரியும் உங்களுக்கு சொல்லுங்கள். அதனால அது அந்த டைமில் என்னால் என்ஜாய் பண்ண முடியல. அது Mankatha வந்து ஏதோ அடிச்சுக்கிறாங்க போகிறாங்க, பைக் எடுத்து ஓட்டுறாரு, சண்டை போடுறாரு, ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க, பணத்தை கொள்ளச்சிட்டு பணம்லாம் எரிஞ்சு போச்சு, கெட்ட வார்த்தை பேசுனாங்க. அது மட்டும் தான் தெரிஞ்சுச்சு எனக்கு, வேற எதுவுமே தெரில அந்த டைமில். ஏன்னா அது ஒரு ரெண்டாம் கிளாஸ் பையனுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. அதான் அவன் பார்க்கும்போது இப்போ முழிச்சுக்கிட்டு இருந்தேன் Mankatha போனப்போ. அப்புறம் நான் ஒரு ரீசெண்டாக ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோ பதினெட்டோ சம்திங் அந்த இயரில் எப்பயோ பார்த்தேன், திரும்பி ரீவாட்ச் பண்ணேன். அப்போ பார்க்கும்போது நம்ம Mankatha இருக்குல்ல, அப்போ கொஞ்சம் புரிஞ்சு லைக் ஓகே. ஏன்னா அப்போ கொஞ்சம் நமக்கு மெச்சூரிட்டி இல்லை, ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு, ஒரு பதினேழு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தேன், பதினாறு வயசு. ஆமாம், பதினாறு வயசுல பார்த்தேன். பதினாறு வயசுல பார்க்கும்போது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. ஓகே, இந்த மாதிரி இவங்க எல்லாரும் சேர்ந்து பணத்தை கொள்ளடிக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க, கொள்ளடிச்சிடறாங்க. அவங்களுக்கே ஒருத்தவங்க கொள்ளடிச்சிடுறாங்க. கொள்ளடிச்சிட்டு எப்படி அஜித் வந்து திரும்பி அவர் பணத்தை இது பண்ண போறாரு, அஜித் வந்து நல்லவர் இல்லை, ஆனா அவர் எப்படி இதுல இது பண்றாரு ஜெயிக்கிறாருன்றதான் கதைன்றது அப்ப புரிஞ்சுச்சு எனக்கு. அவ பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு Mankatha. ரன் இப்போ இப்போ பார்க்குறேன் நான் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இப்போ பார்த்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஏப்ரல் எயிட்டீன் வந்து இந்த வீடியோ நான் இப்போ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ பார்க்குறேன். இப்போ பார்க்கும்போது நல்லாவே புரியுது. சிம்பிளான ஸ்டோரியாக இருந்தாலும் ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே வச்சு நம்ம Venkat Prabhu பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு தலைக்கு ஒரு கம்பேக் மூவி மாதிரி. ஏன்னா அதுக்கு முன்னாடி எடுத்த படம் எதுவுமே ஓடல அஜித்துக்கு. ஸோ இந்த படம் தான் ஒரு கம்பேக் மாதிரி வந்து அவரோட இண்டஸ்ட்ரி ஹிட்டுன்ற மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆக்கி விட்ட படம் இது Thala அஜித்துக்கு. ஸோ இதை பற்றி சொல்லணும்னா எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு நாலஞ்சு சீன் இருக்குது பார்த்தீங்களா. நாலஞ்சு சீனு, சாங்கு, அதில் பிடிச்ச கனெக்டிவிட்டி, எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் இங்கே ஷேர் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Mankatha ஃபஸ்ட்டு எனக்கு அந்த இன்ட்ரோ எடுத்து வந்து இந்த போலீஸ் ஜீப்பில் இறங்கி வந்து டொப்புன்னு சுடுவார் பாருங்க அஜித். அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டன் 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 டடடன் done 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 டடடன் done done அப்படி ஒரு வரல, அது பிடிக்கும். அப்புறம் நம்ம இவர் அந்த இவங்க கூட சேருவார் பார்த்தீங்களா, பிரேம்ஜி மகத்து இவங்களோடலாம் சேர்ந்துட்டு பிளான் பண்ணுவாங்க தெரியுமா, இந்த இடத்துல இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பைக் எடுத்துட்டு வீலிங் பண்ணிட்டு வருவார் பாருங்க நம்ம Thala. Done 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 அப்படின்னு வருவார்ல, அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அந்த கண்டெய்னர் பிடிச்சி தொங்க நிஜமாலே அஜித்தே டூப் போடாமல் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பெரிய விஷயம், அந்த டைமே பண்ணியிருக்காப்புல, பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம் இது. அந்த இதுக்கப்புறம் நம்ம Thala வந்து ஆடுவார் பாருங்க, இது அம்பானி பரம்பரை அஞ்சாறு தலைமுறை ஆனந்த வளர்ப்பிறதா. அந்த பாட்டை வந்து சும்மா நமக்கு வந்து ஒரு கமர்ஷியல் சாங்கா இல்லாம அதை வந்து ஒரு கதையோட யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து ஒரு கனெக்டிவிட்டி வச்சு Venkat Prabhu மூவ் பண்ணியிருப்பார். வைபவை பார்த்துட்டு அவர் அடிக்கிற வச்சுட்டு இதெல்லாம் ஒரு நல்ல கனெக்டே வச்சிருப்பார் Venkat Prabhu. அப்புறம் ஓப்பனிங்ல இந்த விளையாடு மங்காத்தால வந்து லக்ஷ்மி ராயோட ஒரு கனெக்ட், அது வந்து செகண்ட் ஹாஃப்ல ஒரு கனெக்ட் வரும். அதெல்லாம் ஒரு நல்ல கனெக்டிவிட்டியோட ஸ்கிரீன் பிளே எழுதியிருப்பார் Venkat Prabhu. அதான் சொல்றேனே, Venkat Prabhu அடிச்சா இறங்கி அடிச்சிருவாரு. மாநாடு Mankatha இது மாதிரி அடிச்சிருவாரு. இன்ட்ரெஸ்டே இல்லைன்னா மயிராட்டம் எடுத்து வச்சிருவாரு. மாசு பிரியாணி கஸ்டடி மாதிரி எடுத்து வச்சிருவாரு. இதுல GOAT என்ன மாதிரி வரப்போகுதுன்னு தான் எனக்கு தெரியல. நல்லா வரப்போதா மோசமா வரப்போதா என்ன நடக்க போகுது. Venkat Prabhu ஹீரோன்னு போட்டிருக்காரு Vijay அண்ணா வச்சு, என்ன பண்ண காத்திருக்காரோ அப்படின்றதுதான் எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. அதே மாதிரி அந்த இன்டர்வல் சீன் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, அந்த செஸ் சீனு, அந்த சீன் செமையா இருக்கும். அஜித் அப்படியே ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இது பண்ணுவார் பாருங்க, அந்த பணத்தை மோந்து பார்ப்பாரு, ஷூட் பண்ணுவார் பார்த்தீங்களா, நினச்சி பார்ப்பாரு, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அது பண்ணிட்டு அந்த மணி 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 மான்னு சொல்லிட்டு அந்த அந்த இது நல்லாயிருக்கும் இந்த இன்ட்ரோல் பிளாக்ல. அதுக்கப்புறம் அந்த செகண்ட் ஹாஃப்லாம் ஓப்பனாக பேசுவார், ஒருத்த ஐநூறு கோடிடா ஐநூறு கோடி அப்படின்னு வர பாருங்க. அதுக்கப்புறம் this is my fucking game, அது நல்லாயிருக்கும் அஜித் சொல்றது. அப்புறம் அந்த வைபவ் பொண்டாட்டியை பற்றி அசிங்கமாக திட்டுவார். அதெல்லாம் ஒரு பெரிய ஹீரோ இது மாதிரி ஒரு இது இல்லாமல் அசால்ட்டாக பண்ணியிருப்பாரு ஒரு வில்லன் கேரக்டரை. எங்கேயுமே அந்த ஈகோ, இந்த மாதிரி நம்ம ஹீரோ நம்ம இந்த மாதிரி பேசுகிறோம், நம்மளோட மார்க்கெட் என்ன அதுலாம் நினைக்காம ஈகோலாம் பார்க்காம ரொம்ப நேச்சுரலாக இருந்தது அஜித்தோட ஆக்டிங் வந்து. ஒரு இப்போலாம் இந்த சால்ட் அண்ட் பெப்பர் பார்ப்போம் வந்து கொஞ்சம் வியர்ட் ஆயிடுச்சுல. இப்போ பார்க்கும்போது இந்த வியர்ட்னஸ் வந்து நமக்கு தெரியல, நல்லாவே இருக்கு. அந்த அந்த Mankatha ல இருக்கும்போது அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக் வந்து இப்போ பார்க்கும்போது நமக்கு வியர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அதுலேயே தான் இருக்காரு அவர் அஜித் வந்து. அப்போ அந்த சால்ட் அண்ட் பெப்பர் வந்து கொஞ்சம் பிளாக்கிஷும் கொஞ்சம் கலந்தனால கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கடைசியில் அந்த ட்விஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அர்ஜுன் அஜித் வந்து அந்த பொட்டி எடுத்துகிட்டு போவாங்க பாருங்க, அந்த இதெல்லாம் கொளுத்திட்டு, அந்த ட்விஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். கடைசியில் அது எல்லாமே ட்விஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணுற இடமும் நல்லாயிருக்கும். கேம் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு முடிப்பார்ல, ஸோ அதை வச்சு நல்லா ஒரு நல்லாவே கொண்டு போயிருந்தாரு. சாங்ஸ், யுவன் சங்கர் ராஜாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு, படத்தோட ஸ்க்ரீன் பிளே, அஜித்தோட ஆக்டிங் எல்லாமே பிடிச்சி. மைனஸாக என்ன பட்டதுன்னா பிரேம்ஜி அமரனோட காமெடி தான். ஒரு சில இடங்கள்லாம் வந்து எனக்கு அநாயகா இருந்துச்சு. ஏன்னா அப்போ ஓகே, அப்போ நல்லா என்ஜாயிங்காக இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அநாயகா தான் இருக்குது நம்ம பிரேம்ஜி அமரனோட காமெடி வந்து. அப்புறம் அந்த பல்லே லக்கா பல்லே லக்கான்னு ஒரு பாட்டு வருமே, மகத்துவம் பிரேம்ஜி வச்சு, அந்த பாட்டு கொஞ்சம் எனக்கு பிடிக்கல. மிச்சப்படி ஓகே, நம்ம அந்த படம் நம்ம தாராளமாக இப்போ பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, என்ஜாய் பண்ணலாம். அந்த மோ மாஸ் மூமெண்ட்ஸும் நல்லா ஒர்க்காக இருக்கும். அந்த இன்னொரு சீன் கூட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வைபவ பிடிச்சி வச்சிருக்கும் போது Thala வந்து காப்பாற்றுவார், அந்த சீனும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சீன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நம்ம Mankatha படத்தில். ஸோ இதே மாதிரி ஒரு படமாக இல்லைன்னா கூட இதில் ஒரு பர்சன்டேஜ் கொஞ்சம் பெட்டரான மா மாநாடும் Mankatha வும் இல்லாமல் ஒரு நடுவாந்திரம் ஒரு படமாக கொடுத்தா கூட ஓகே, GOAT அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது நம்ம GOAT வரும்போது பார்த்துக்கலாம். அந்த டைமில் நான் எக்ஸ்பெக்டேஷன் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? ஸோ Mankatha வில் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இதான் என் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இந்த வீடியோ வந்து மே ஒன்று, அதாவது Thala அஜித்தோட பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். நன்றி, வணக்கம்.